ஃப்ரெண்ட்ஸ், techboss issue வந்து கடுமையாக போயிட்டுருக்கு. அதாவது டெக் பாஸில் வேலை பார்க்குற sudhasan வந்து techsuperstar அப்படின்னு ஒரு தனியாக ஒரு சேனல் ஆரம்பிச்சிட்டாரு. அதில் வந்து நான் டெக் பாஸ்லேருந்து வெளியாகிறேன் அப்படின்னு வீடியோ போட்டிருக்காரு. எனக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள், எனக்கு என்னை ஏமாற்றிட்டாங்க, எனக்கு சம்பளம் வந்து நிறையா கொடுக்கல அப்படின்லாம் நிறையா வீடியோவில் நிறையா பேசி போட்டிருக்காரு. அவங்க என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க, அது நமக்கு பிரச்சனை இல்லை. பட் அவங்க சொல்கிற அமௌண்ட்லாம் வந்து எக்கு தப்பாக இருக்குங்க. அதாவது எப்படி சொல்கிறதுனா, 60 லட்சம் கொடுக்கல, 70 லட்சம் கொடுக்கல அப்படிங்கிறாங்க. ஒரு சேனலோட ரேட்டு வந்து 15 கோடி ரூபா அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு 5 மில்லியன் சப்ஸ்கிரைபர் இருக்கிற ஒரு சேனலோட ரேட் வந்து 15 கோடி ரூபா அப்படிங்கிறாங்க. மிடில் கிளாஸ் பையனுக்கு வந்து 60-70 லட்ச ரூபாயெல்லாம் ரொம்ப அதிகமான தொகை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஒரே விஷயம் என்ன தோணுது அப்படின்னா, யூடியூப்பில் வீடியோ போட்டு பிரபலமாயிட்டோம் அப்படின்னா நல்லா சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் தோணுது. நான் அதை நினச்சி தான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு செகண்டும் ஒவ்வொரு நிமிஷமும் வந்து நான் ஏதாவது வீடியோ போட்டுட்டு தான் இருக்கேன், போடாமல் இல்லை. ஏதாவது ஒரு வகையில் நம்ம வந்துட மாட்டோமா, ஏதாவது பணம் சம்பாரிச்சிட மாட்டோமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தானே எல்லாருமே செய்வோம். அதுதான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பட் ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷமாக தான் வீடியோ போட்டுட்ருக்கேன். ஆனால் ஒன்றும் அதில் ப்ராக்ரஸ் ஆகிற மாதிரியே தெரிலங்க. எதுக்காக நான் இப்போ இதை சொல்ல வரேன் அப்படின்னா, திறமைகள் நிறைய இருந்தும் அதை வந்து வெளிக்கொண்டு வராத நிறைய பேர் இருக்காங்க. நம்ம ஊரில் நம்ம கூட இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த வகையில் வந்து உங்களோட திறமையை வந்து யூடியூப்பில் வந்து காமிக்கலாம். அதுக்கு வந்து youtube பணம் கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்குது. சரி, எவ்வளோ அதுக்குன்னு இவங்க சொல்கிற மாதிரி 60 லட்சம் 70 லட்சம் கொடுக்குமா அப்படின்னா கொடுக்குன்னு தான் நினைக்கிறேன். எனக்கு இப்போ தான் தெரியும், இவங்கெல்லாம் சொல்கிறத வச்சு தான் தெரியும். நல்ல ஒரு ஏர்னிங் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன் யூடியூப்லேருந்து. பட் அதுக்கு என்ன உங்களுக்கு முக்கியமான இது அப்படின்னா, அது வந்து monetization அப்படின்னு ஒரு இது இருக்குங்க. அதாவது யூடியூப்பில் வந்து 1000 சப்ஸ்கிரைபர் இருக்கணும், ப்ளஸ் ஒரு 4000 வாட்சிங் அவர் இருக்கணும், இல்லாட்டி வந்து ஷார்ட்ஸில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 மில்லியன் ஷார்ட்ஸ் வந்து வியூஸ் வந்து ஓடி இருக்கணும். இது எல்லாமே வந்து ஒரு வருஷத்துக்குள்ளே நடந்துருச்சு அப்படின்னா, நீங்கள் சேனல் ஆரம்பித்து ஒரு வருஷத்துக்குள்ளே இதை வந்து ரீச் பண்ணிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் monetization அப்ளை பண்ணி அது ஓகே ஆகி அதுக்கப்புறமாட்டி உங்களுக்கு அந்த ஆட்ஸ் எல்லாம் வந்து அதுலேருந்து விளம்பரத்துலேருந்து பணம்லாம் வர ஆரம்பிக்கும் அப்படிங்கிற மாதிரி youtube தரப்புலேருந்து கூகுளில் இது மாதிரி ஒரு செய்தி இருக்குது. நம்ம அதெல்லாம் நினச்சி தான் நம்ம ஒரு வீடியோ போடுறோம், பண்ணுறோம், எல்லாம் ஓகே தான். இதுதான் அந்த எலிஜிபிளுக்கான கேட்டகரி. இதுக்கு வந்து நம்ம போராட்டங்கள், நான் வந்து போராடிட்டு தான் இருக்கேன். உண்மையை சொல்லப்போனால் எனக்கு பெருசாக ரீச்லாம் இல்லை.
நானும் ஒரு 3 வருஷமாக சேனல் வச்சுருக்கேன். பட் ஆனால் ஒரு 2000 சப்ஸ்கிரைபர் தான் இருக்குது. மேக்ஸிமம் யாரும் பார்க்குறது இல்லை. நான் அந்த மாதிரி பேசி போட்டாவே யாருமே பார்க்க மாட்டீங்க, எல்லோரும் தள்ளி விட்டு போயிடுறீங்க. இருந்தாலும் நான் போட்டுகிட்டே இருக்கேன் அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னா, ஏதாவது ஒரு வகையில் நம்மளோட வீடியோ வந்து ரீச் ஆயிராதா அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால தான். இந்த மாதிரி திறமைகள் ஏதாவது ஒரு படம் வரைகிறது, ஏதாவது ஆர்ட் பண்ணுறது, ஏதாவது மேஜிக் பண்ணுறது, இந்த மாதிரி ஏதாவது திறமைகள் இருந்துச்சு அப்படின்னா அதை வெளியில் கொண்டு வந்து உங்கள்கிட்ட ஃபோன் இருக்கும், அதை வீடியோ எடுத்து உங்கள் youtube சேனலில் ரீல்ஸ் பார்க்காம யாருமே இருக்கிறதே இல்லை. பொழுதன்னைக்கும் யூடியூப்பில் ரீல்ஸ் தான் ஓடிக்கிட்டு இருக்குது. எல்லார் ஃபோன்லேயுமே நான் பார்த்துருக்கேன். அதை நீங்கள் அதில் போடலாம். போட்டிங்க ஏதாவது ஒரு வகையில் வந்து எனக்கு ரீச் ஆகலை அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ரீச் ஆகாமல் இருக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாதுங்க. ஏதாவது ஒரு இடத்துல ரீச் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து பெரிய ஆளாக வந்துடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. அதனால் உங்கள் திறமைகள் இருந்துச்சு அப்படின்னா அதை வெளியில் கொண்டு வாங்க. youtube சேனல் வந்து அதுக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் போடுறேன். மற்றபடி அவங்க 80 லட்சம் கொடுப்பாங்களா, 1 கோடி ரூபா கொடுப்பாங்களா, 15 கோடி ரூபாயா ஒரு சேனலோட விலை அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியலை. அதில் அவங்க சொல்லியிருக்காங்க அந்த மாதிரின்னு. அது என்னன்னு தெரில. இன்றைக்கி அடிச்சுக்குவானுங்க, நாளைக்கு சேர்ந்துக்குவானுங்க. அதை பற்றி நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.